tamil சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி உங்கள் கூட பேசுகிறது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பூவே கடவுளாக இருக்கும் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு கிட்டத்தட்ட அந்த வீடியோவுக்கு மட்டுமே வந்து 55,000 வியூஸ் கிடச்சிருக்கு. 300க்கும் மேலே எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சிருக்காங்க. 300க்கும் மேலே லைக்ஸ் இருந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. என்னுடைய வீடியோ வந்து லைக் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னும் போது, அதை பிடிச்சி செய்கிறாங்கன்னும் போது எனக்கு ஒரு திருப்தி. ஏன்னா நான் வந்து வசந்த கால பூக்களை வந்து நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதமாக கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 32 பூக்கள் பற்றி நான் அதில் போட்டிருந்தேன். எனக்கு அதுக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்க இந்த நேரத்தில் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, நன்றி சொந்தங்களே. மேலே தெரிகிற ஐகார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். பூக்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நறுமணத்தை வந்து பரவ செய்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து மக்களுடைய மனதில் வந்து கொடுக்குது. நம்முடைய ஐம்புலங்களையும் அது தனது கட்டுக்குள் வைத்துக்கொள்கிறது. அரளிப்பூ வந்து நான் போன வீடியோலையும் போட்டிருந்தேன். ஆனால் மஞ்சள் அரளி நான் அதில் பதிவிடலை. பூக்களை பற்றியே மட்டும் சொல்லணும்னா நமக்கு வந்து ஏராளமான வீடியோ போடலாம். ஆனால் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சில பூக்களை வந்து நான் படம் எடுத்து அதனுடைய சிறப்புகள் பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய உணர்வு அந்த பூக்களோட எப்படி இருக்குது, நம்ம எப்படி அந்த பூக்களோட ஒன்று இருந்திருக்கோம் அப்படின்ற நினைவு நமக்கு வரும். மஞ்சள் அரளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக வீட்டு வாசலில் வந்து மஞ்சள் கலர் பூச்செடி வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து மஞ்சள் அரளிக்கு ஈடாகாதுங்க. இது வந்து சிவனுக்கு உகந்த பூ. இது வாசலில் நம்ம வைக்க வேண்டியது மஞ்சள் அரளி கண்டிப்பாக வைக்கணும். இந்த பூ பாருங்கள், அடுக்கு அரளி, செவ்வரளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வீட்டு வாசலில் நான் பார்த்தேன். நல்ல அடர்த்தியாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து வெள்ளை அரளி, ஆனால் பியோர் ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த டிஃப்ரென்ஸ் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஏற்கனவே நான் போன வீடியோவில் போட்டிருந்தாலே இதை நான் போட்டிருக்கேன். இது வந்து நான் வேதாரண்ய கோயிலில் எடுத்ததுன்னு சொல்லியிருந்தேன். ஒரு நல்ல ப்ரீஸ் இருந்துச்சு, அது ஆடி அசைகிறது அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால் நான் அப்போது எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், பியோர் ஒயிட்டு இது எப்படி இருக்குது பாருங்கள். அதில் கொஞ்சம் லைட்டு எல்லோ சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து பியோர் ஒயிட்டு. இதுவும் ஒரு வீட்டு வாசலில் இருந்துச்சு. நான் எடுத்தேன் இந்த ஃபோட்டோ. இது மாதிரி வெரைட்டிஸ், அரளியோட வெரைட்டிஸ் நான் காமிக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் போடுறேன். இந்த ஒயிட் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இதையும் நான் எடுத்திருக்கேன்.
இது வந்து
பிங்க்கு கலர், இது வந்து லைட் ரோஸை விட கொஞ்சம் டார்க் ரோஸு. இதுவும் வந்து ஒரு வீட்டு வாசலில் எடுத்தேன். நான் வேதாரண்யம் கோயிலில் ஒரு நிறைய அசைந்து ஆடுற மாதிரி இருந்த அந்த பூக்களையும் நான் எடுத்து ஏற்கனவே உள்ள வீடியோலையும் போட்டிருந்தேன், இதுலேயும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்ல குங்கும ரெட்டில் நான் வந்து ஒரு வீட்டு வாசலில் பார்த்தேங்க. ஆனால் அதை வந்து நான் கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகிறேனே வழியே ஃபாஸ்ட்டாக போயிடுறேன். திருப்பி போய் அதை எடுக்க முடியல. நான் வேறு வேலைகளால் நான் ஃபாஸ்ட்டாக வந்துடுறதுனால என்னால் எடுக்க முடியல. அதுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க. இந்த இது பாருங்கள், லைட் ரோஸ் இதில் இருக்குது. இது வந்து ஒரு கோயிலில் நான் எடுத்தேன், நந்தவனத்தில் இருந்துச்சு. இப்போ நான் வந்து இந்த எல்லோவை பற்றி நான் மீண்டும் உங்கள்கிட்ட பேசணும். ஏன்னா இந்த அரளிக்காய் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இது வந்து நான் எங்களுடைய குலதெய்வ கோயில் போகும்போது, அது முத்துப்பேட்டை பக்கத்தில் இருக்குது, போகிற வழியில் பின்னத்தூர்னு ஒரு ஊர் வருங்க. அந்த ஊரில் போகிற வழியில் இது இருந்துச்சு. இதில் வந்து நான் அரளி பூ அவ்வளோ பூத்திருந்தது. நல்ல நெருக்கமாக காடு மாதிரி இருந்ததுனால நான் இதை வீடியோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து நிறைய கோயில்களில் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நிறைய நல்ல தழைஞ்சி வளர்ந்துருந்துச்சு, பசுமையாக இருந்துச்சு. காய் தெரியுது பாருங்கள். இதுதான் அரளிக்காய். நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது ரொம்ப விஷத்தன்மை உடையது. படத்துலலாம் கூட நீங்கள் பார்ப்பீங்கல்ல, அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல அது. ஆனால் இது வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ. சிவன் கோயில்களெல்லாம் இதுதான் இருக்கும். இந்த பூவை தான் நம்ம வந்து சிவனுக்கு வைப்போம். இது வந்து வாஸ்து செடியும் கூட. வாசலில் வந்து மஞ்சள் அரளி வைக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஆனால் நாம் வந்துட்டு மஞ்சள் கலர் பூ பூக்கிற இந்த செடியை தான் நம்ம வந்து வீடு வாசலில் வச்சுருக்கோம். இது ஒரு வீட்டு வாசலில் வச்சுருந்தது நான் வந்து படம் எடுத்திருக்கேன். இந்த செடியையும் வைக்கலாம். பட் ஆனால் மஞ்சள் அரளி தான் வந்து தெய்வீக தன்மையோடு தெரியும். அதனால் மஞ்சள் அரளியை வந்து நம்ம வீட்டு வாசலில் வச்சு நம்ம பூஜை அறைக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து வெற்றிப்பூ. நான் ஏற்கனவே போட்ட வீடியோலையும் வெற்றிப்பூவை பற்றி போட்டிருந்தேன். ஆனால் அதில் நான் வந்து விருட்சிப்பூ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். விருட்சிப்பூ அப்படிங்கிறது வழக்கத்தில் பேசுகிறாங்க, ஆனால் அதனுடைய உண்மையான பேர் வெற்றிப்பூ தான். இதை வந்து கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஒரு நண்பர் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. அந்த வெற்றிப்பூ வந்து என்னென்னா ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆணிரைனாக்கா அந்த காலத்தில் ஒரு பிரிவினர் வந்து இன்னொரு பிரிவினர்கிட்டேருந்து மாடுகளை கவர்ந்து வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து படை வீரர்கள் வெற்றிப்பூ அணிந்து போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பிரிவினர் வந்து இன்னொரு பிரிவினரை வந்து ஜெயிச்சுட்டு அவங்க கொடியை நட்டுட்டு அங்கே உள்ள ஆணிரைகளை கவர்ந்து வருவாங்க. அந்த காலத்தில் மாடுகள் வைத்திருக்கிறது வந்து ஒரு பணக்கார ஒரு வீடுகளெல்லாம் மாடுகள் நிறையா இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு அடையாளமாக இருந்திருக்கு. அப்போ வெற்றிப்பூ அணிந்து தான் ஆணிரை கவர்தல் அந்த நிகழ்வுக்கு படைவீரர்கள் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்களில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 5-6 கலர் இருக்குது. அதில் வந்து ரெட் கலர் பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சுவாமிக்கும் வந்து இது வைக்கிறாங்க. இந்த வெள்ளை கலர் பூவை வந்து இட்லி பூ அப்படின்னு சொல்கிறாங்க.
மற்ற பூக்களை வந்து விருட்சிப்பூன்னு சொல்கிறாங்க. சாண்டில் கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு வீட்டில் இருந்தது. ஓகே சொந்தங்களே, நான் வந்து ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் வந்து நான் என்னென்னா நாகலிங்க பூவை பற்றி போட்டிருந்தேன். அதுதான் வந்து பூவே கடவுளாக இருக்கின்ற ஒரு பூ அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். அது ஒரு நண்பர் எனக்கு அனுப்பியிருந்தது தான் நான் அந்த பதிவில் போட்டிருந்தேன். அதாவது கீழப்பெரும்பள்ளம் கேது ஸ்தலத்தில் இருந்து எடுத்த ஃபோட்டோவை தான் நான் அதில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம நேர்லேயே அந்த பூவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மிகுந்த ஆர்வமாக இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரித்தப்போது வேதாரண்யத்தில் கருப்பம்புலம் அப்படின்ற இடத்துல காளஹஸ்தீஸ்வரர் சுவாமி கோயில் இருக்குது. அங்கே வந்து இந்த மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாகப்பட்டினத்துலேயே நிறைய இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய பூக்கள் அதில் இல்லை. அதனால் நான் இந்த கோயிலை வந்து நான் தேடி போனேன். வேதாரண்யம் வட்டத்தில் கருப்பம்புலம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் காளஹஸ்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் இருக்குது. இது மேற்கு பார்த்த சுவாமி அங்கே இருக்காங்க. யூஸ்வலாக கிழக்கு பார்த்து தான் இருப்பாங்க. அங்கே இந்த மரம் இருந்துச்சு. இதுதாங்க அங்கே பூத்து இருந்த நாகலிங்க பூ. அந்த மரத்தை வந்து நான் இப்போ முழுமையாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது மரம் வந்து உயரமாக இருந்தாலும் இந்த பூக்கள் வந்து அதனுடைய அடிப்பகுதியில் கிளைகள் மாதிரி தண்டு மாதிரி இருக்குது. அந்த கிளைகள்லாம் அதில் வந்து எக்கச்சக்கமான பூக்கள் பூத்துருக்கு. அப்போ அங்கே வந்து இந்த இடத்த எனக்கு அழைச்சிட்டு போய் காமிச்ச என்னுடைய ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பூவை பறிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அது வந்து உதிர்ந்துடுமா, அவ்வளோ மென்மையான ஒரு பூ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்துக்கு அடியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூக்கள் உதிர்ந்து கிடந்தது. இதை வந்து டெய்லி பறித்து காளஹஸ்தீஸ்வரர் சுவாமிக்கு வைக்கிறாங்க. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். எனக்கு நேரில் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் கேள்வி தான் பட்டிருக்கேனே ஒழிய நான் இது பண்ணதில்லை. இதை நான் அந்த கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது அங்கே ரோஸு வெள்ளை ரெண்டு அரளியும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்துச்சு. அதையும் நான் வந்து படம் பிடிச்சிருக்கேன். இந்த திருக்கோயில் வந்து மேற்கு பார்த்த வாசலாக இருக்குது. எப்போவுமே வந்து கிழக்கு பார்த்த வாசல் தான் இருக்கும். இது இந்த இடத்துல மேற்கு பார்த்த வாசலாக இருக்குது. ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில் ரொம்ப ரம்யமான ஒரு சூழ்நிலையில் அது இருந்தது. எதிர்த்த மாதிரி திருக்குளம் இருக்குது. சுற்றி வந்து மல்லி காடுகள், மல்லி செடி காடு இருந்துச்சு. அங்கே வந்து பூ பறிக்கிறது தான் அந்த ஊரில் வந்து ஒரு முக்கியமான தொழிலாக இருக்குது. மல்லிப்பூக்கள் வந்து நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நம்ம தாழ செடி இருக்கு இல்லையா, தாழம்பூ, நல்ல வாசனையான பூ அது. அதுவும் இந்த வேதாரண்யம் பக்கத்தில் நிறைய இருக்குது. ஆனால் பூத்திருக்கும்போது எனக்கு அந்த செடி கிடைக்கல. இந்த கோயில் வாசலில் ரெண்டு கார்னர்லேயும் முகப்பில் தாழக்குத்து வந்து வச்சுருக்காங்க. இதுதான் தாழக்குத்து. அது ஹைட்டாக வளர்ந்துருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இதை வந்து நான் உங்களுக்கு வெளியில் ரோடு ஓரமாக எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். வேதாரண்யத்தில் இது எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த மாதிரி இன்டீரியர் வில்லேஜஸ் போனோம்னா தாழக்குத்து வந்து நம்ம பார்க்க முடியுது. ஆனால் தாழம் பூ பூத்து என்னால் எடுக்க முடியல. அந்த மாதிரி ஒரு இது இன்னும் எனக்கு கிடைக்கல. நான் அது கிடைக்கும்போது தாழம்பூ எப்படி பூத்துருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இது நான் ரோட்டோரமாக நான் வந்து காரில் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸ் உங்களுக்கு. ஏன்னா தாழக்குத்து நீங்கள் டவுனில் இருக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் வந்து தாழக்குத்து. அந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. அப்போ தான் எனக்கு இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகம் வந்தது. இந்த மரம் பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூக்லிபிட்டஸ் மரம் இது. நான் போன தடவை வந்தப்போ கூட இந்த மாதிரி பூக்கள் அதில் இல்லை. இந்த இலைகளோடு சேர்த்து இன்னொரு 4-5 இலைகளை போட்டு கொதிக்க வச்சு முதுகு வலி கால் வலிக்கு வந்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே நான் அந்த கிராமங்கள் போகும்போது இந்த இலையை நான் பறிச்சுக்குவேன். அப்படி பறிக்கும்போது இது வரைக்கும் எனக்கு இந்த பூ கண்ணில் படலை. இன்றைக்கி பார்க்கும்போது அதுவும் பூ பூத்துருந்துச்சு. இதே மாதிரி பூக்கள் வந்து நம்ம நாவல் மரத்தில் பார்க்கலாம். இதே மாதிரி தான் பஞ்சு மாதிரி பூத்துருக்கும். கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் இந்த மாதிரி தான் வெள்ளையாக இதே மாதிரி தான் இருக்கும் அதுவும். பார்த்திங்கன்னா நான் எடுத்த நாவல் மரம் வந்து இப்போ நல்லா காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பழுத்தவொடனே நான் எடுத்து உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். பூக்களை பற்றி வீடியோ போட்டேன்னா கண்டிப்பாக பழங்களை பற்றி போடுவேன். அடுத்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து மாம்பூ. பார்த்திங்கன்னா சித்திரை மாதம்தான் மாமரம் பூக்கும். இது வந்து கார்கால பூன்னு நினைக்கிறேன். இந்த சீசனில் நான் போகும்போது அந்த யூக்லிபிட்டஸ் மரம் பார்த்தேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இந்த மரம் இருந்துச்சு. இதுவும் ஒரு இன்டீரியர் வில்லேஜில் தான் இருந்தது. மாம்பூ பாருங்கள், பிஞ்சு பூ எல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதையும் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருந்தேன். அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு வாசனையோடு இருக்கக்கூடிய அடுக்கு மல்லி தான் இது. ஒரு வீட்டு தோட்டத்தில் பார்த்தேன். வேதாரண்யத்தில் வந்து தோட்டம் பூரா மல்லி செடி இருக்கும். ஆனால் இதில் என்ன விசேஷம்னா நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பட்டாம்பூச்சி எப்படி அதில் வந்து உட்காந்துருக்குன்னு சொல்கிறதையும் நான் படம் பிடிச்சிருக்கேன். ஒரு செடி தாங்க நல்ல குத்தாக வளர்ந்துருந்துச்சு. நிறைய பூக்கள் இருந்தது, மொட்டுக்கள் இருந்தது. ஃபுல்லாகவே இந்த செடியை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் சரி இது வீடியோ எடுத்துட்டோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி வந்துச்சு. அது என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம இப்போது பார்ப்போம். அதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், வந்து அந்த பூக்களில் இருக்கிற தேனை உறிஞ்சுது. இந்த பட்டாம்பூச்சிகள் வந்து என்ன விதமான கலரில் இருக்குது பாருங்கள். விதவிதமான கலர்களில் இருக்குது. நான் இந்த பட்டாம்பூச்சியும் படம் பிடிச்சிருக்கேன். அது பறக்க பறக்க நான் அது பின்னாடியே ஓடி போய் நான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். அங்கேருந்து இங்கே வருது.
இதுலேயே உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு பூலேருந்து இன்னொரு பூக்கு அது தாவுது இல்லையா? அதுலேயே அந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்று நிறைய பூக்கள் வந்து பூக்கிறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்துது. அதுவும் ஒரு மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்கின்ற ஒரு காரணியாக இருக்குது. இது எங்கள் வீட்டில் செம்பருத்தி செடியில் அந்த பட்டாம்பூச்சி உட்காரும்போது நான் எடுத்தது. இது வேறு கலரில் இருக்கும், அந்த பட்டாம்பூச்சி வேறு, இது வேறு. இன்னும் விதவிதமான பட்டாம்பூச்சிகள் வந்து வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் இருக்கும் மஞ்சள் கலரு அந்த மாதிரிலாம் வரும். நான் உள்ளே போய் மொபைல் எடுத்துகிட்டு வரங்காட்டி அது எங்கே போகுதுன்னே தெரியாது. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அந்த திருநீற்று பச்சிலை வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் குட்டி குட்டியாக நிறைய பூக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே மூக்கரட்டை கீரை மண் தரையில் இருக்கும். அதில் குட்டி குட்டியாக வயலட் கலரில் நிறைய பூக்கள் இருக்கும். அதில் உட்கார்றது, திருநீற்று பச்சிலையில் அந்த பூக்களில் உட்கார்றது, அதுலேருந்து போய் செம்பருத்தி பூக்கு போகிறது, அந்த மாதிரி இந்த 3 பட்டாம்பூச்சிகளும் விளையாண்டுட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் நினச்சேன், எங்கள் வீட்டில் அந்த செம்பருத்தி வந்து ஒரு பூ 2 பூ தான் பூத்துட்டு இருந்தது. ஆனால் இப்போல்லாம் 7-8 பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. அதை வந்து நான் பறித்து எப்போவுமே சாமிக்கு வச்சுருவேன். எப்போவுமே நான் வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் தான் வந்து வெளியில் பூ வாங்குவேன். இந்த செம்பருத்தி மட்டும் இல்லாமல் வீட்டோட சைட்லேயும் நான் வந்து செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். அதில் கிடைக்கக்கூடிய பூக்களையும் வந்து எடுத்து நான் டெய்லி சாமிக்கு போட்டுருவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் வைஸும் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி பூ வாங்குறது வந்து குறையுது இல்லையா, அதனால். இது பார்த்திங்கன்னா சைடில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த செம்பருத்தி செடி. இதுலேயும் நிறைய பூக்கள் இருக்கும். பக்கத்தில் வந்து மருதாணி செடி அடர்ந்து வளர்ந்துருக்கும். அதனால் நல்லா உத்து பார்த்திங்கன்னா தான் அந்த பட்டாம்பூச்சி பறக்கிறது தெரியும். விதவிதமான பட்டாம்பூச்சிகள் வீட்டை சுற்றி பறக்கிறது. அப்புறம் நிறைய அணில், சிட்டுக்குருவிகள், இவற்றுடைய சவுண்டெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இதுவும் வந்து ஒரு சாண்டல் கலர் செம்பருத்தி. இதுவும் நான் வெளியில் போகும்போது ஒரு வீட்டில் பார்த்தேன். இது வந்து ஒரு ரிலேஷன் வீட்டில் பூத்தது, எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. இதை பாருங்கள், ஓமவல்லி, ஓமம் இதெல்லாம் தான் நம்ம பார்த்துருப்போம். அது எப்படி பூத்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த செடி எங்கள் வீட்டில் 8 வருஷமாக நான் வச்சுருக்கேன். அது எப்படி நல்லா முத்துன செடி அது. அதில் வந்து பூக்கள் நான் எப்போவும் இருக்கும் போல். நான் வந்து இந்த தடவை பார்க்கும்போது, ஏன்னா பூக்களை பற்றி நான் கலெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன் இல்லையா, அப்போ அந்த செடியை உத்து பார்க்கும்போது அதில் இந்த பூ இருந்தது. அதையும் உங்களுக்கு காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓமவல்லி செடியில் இந்த பூ, ஏன்னா இது வந்து நல்ல 7-8 வருஷம் வளர்ந்த செடி. மாடியிலையும் நான் வந்து துளசி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் துளசி செடி. நான் போன தடவை பூக்கள் பற்றி போட்டிருக்கேன்னு சொன்னேன் ஒரு வீடியோ, அதில் துளசி பற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தப்போ பூ இல்லை அதில்.
அது போட்டு முடிச்ச 2 நாள் கழித்து பார்க்குறேன், அதில் சின்னதாக ஒரு பூ இருந்தது. சரி அப்படி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது நான் 2 நாள் கடந்துருச்சு. போய் பார்க்கும்போது அந்த பூ மாறிடுச்சு, காயாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பூ வந்து இப்போ பூத்திருந்தது, நான் எடுத்திருக்கேன். ஆடி காற்று பாருங்கள், அது என்னை எடுக்கவே விடலை. நான் பிடிச்சி வச்சு உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். வரும் பாருங்கள். பக்கத்துலேயே நான் மாடியிலையும் திருநீற்று பச்சிலை வச்சுருக்கேன். ஆமாம், அது சும்மா விதை போட்டோம்னாலே அந்த திருநீற்று பச்சிலையும் சரி துளசியும் சரி வந்துடும். இப்போ பாருங்கள், இது வந்து திருநீற்று பச்சிலைங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாக வாடாமல்லி செடி வந்து நான் தேடிக்கிட்டே இருக்கேங்க. முன்னாடியெல்லாம் எங்கே பார்த்தாலும் வாடாமல்லி செடி இருக்கும். இப்போ வாடாமல்லி செடி ரொம்ப ரேராக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் நர்சரி 2-3 நர்சரியில் தேடினேன், நர்சரியில் கூட இல்லைங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு தில்லை நர்சரின்னு சொல்லிட்டு கீழ்வேலூரில் இருக்குது, அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் எடுத்து வச்சு எனக்கு கொடுத்தாரு. நான் வந்து இதை ஆடிப்பெருக்கு அன்னைக்கு இந்த வாடாமல்லி செடி, அப்புறம் வெண்டைக்காய் விதை, அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் பட்டு ரோஸ் கொடுத்துருந்தாரு, அதையும் வந்து நான் போட்டேன். க்ரோ பேக்கில் தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு முன்னாடியெல்லாம் காவேரிக்கு போவாங்க இல்லையா, இப்போ அந்த வழக்கம் இல்லை. எங்கள் வீட்டில் நான் வந்து ஒரு சொம்பில் வந்து தண்ணி பிடிச்சி மஞ்சள் போட்டு வச்சுருப்பேன், காசு எல்லாம் போட்டு. அதுதான் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். அந்த தண்ணியை எடுத்து நான் இதில் ஊற்றி விடுறேன் பாருங்கள். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எது செஞ்சாலும் பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதனால் நான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பப்பட்டேன். வெண்டைக்காய் செடி இப்போ அந்த விதை போட்டோம் இல்லையா, அது முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மின்ட்டுங்க. இது ஏற்கனவே நான் வச்சது. இது வந்து பட்டு ரோஸ் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அது இப்போ இந்த மாதிரி பூத்துருக்கு. இப்போ வந்து அந்த பட்டு ரோஸு, வாடாமல்லி, அதுக்கப்புறம் வெண்டைக்காய் விதைச்சிருந்தோம்ல, அது எல்லாமே வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கு.
எறும்பு ஒன்று இருக்குது, நல்லா இருக்கும் பாருங்க.
பூக்கள்னாலே அதிசயந்தாங்க. அதுலேயும் பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் இன்னும் அதிசயங்க. ஓகே சொந்தங்களே, என்னுடைய வீடியோவை பொறுமையாக முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.